ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இந்த வருஷத்தினுடைய கடைசி சனிக்கிழமை உங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் என்று நினைக்க நமக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வருஷமெல்லாம் நம்மை காப்பாற்றி வந்து இந்த வருஷத்தினுடைய கடைசி சனிக்கிழமை காண கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். சாயங்காலம் சபையிலே வருட கடைசி கூட்டங்களினுடைய இரண்டாவது நாளாக இன்றைக்கு ஆலயத்திலே கூட்டம் நடைபெற இருக்கிறது. யாவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலினால் உள்ளதான ஆசீர்வாதத்தையும் அவரை விட்டு விலகி வாழ்கிறவருடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய சாபத்தை குறித்தும் சொல்லியிருக்கிறது. 1ஆம் வசனம் முதல் 14 வசனம் வரை தேவனுடைய ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. பலவிதமான ஆசீர்வாதங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தர் வைத்த ஆசீர்வாதம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டுமானால் நான் அடிக்கடி சொல்கிறது போல எவ்ரி பிளெஸிங் ஆஃப் காட், ஒவ்வொரு ஆசீர்வாதமும் நிபந்தனை உள்ள ஆசீர்வாதங்கள். இந்த உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தினுடைய முதல் 14 வசனங்களில் உள்ளதான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முதல் வசனத்திலே ஒரு காரியம் சொல்லியிருக்கு. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இப்போ கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகள் எல்லாவற்றையும் செய்ய கவனமாக இருக்க முடியும். கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகளெல்லாம் வாசிக்க கவனமாக இருக்க முடியல, அவைகளை செய்ய கவனமாக இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கிற மக்களுக்கு கர்த்தர் சொல்கிறது என்னவென்று கேட்டால், பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்படி சொல்லி நிறைய ஆசீர்வாதங்களை வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அவை எல்லாவற்றையும் நான் சொல்லுகிறதற்கு சமயம் எடுத்துக்க கொள்ளுகிறதில்லை. அங்கே சொல்லியிருக்கிறது, உன் சத்துருக்களை ஒரு வழியாய் உனக்கு எதிர்வாய் புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். இப்படி நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் சொல்லியிருக்கிறது. அதில் கடைசியாக 14ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகளை யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலது புறமும் இடது புறமும் சாயாமல். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தரிட்ட கட்டளைகளை செய்கிறதுக்கு ஜாக்கிரதையாய் இடது புறமோ வலது புறமோ பழைய அனுபவத்துக்கு ஓடி செல்கிற அனுபவமோ இல்லாமல் நீ ஜாக்கிரதையா இரு. அப்படி செய்தால் இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். Praise the Lord. எல்லாருக்கும் முன்னால் இருக்கணும்னு ஆசை, மேன்மையா இருக்கணும்னு ஆசை.
ஆனா அப்படி செய்யணுமானா, நாம் மேன்மையுடையவர்களாய் காணப்படணுமா, வாலில்ல நான் தலையா இருக்கணும்னு விரும்பணுமானா, அதற்கு கர்த்தர் நல்ல ஒரு ஆலோசனை தருகிறார். நீ வலது புறமும் இடது புறமும் சாயாமல், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு யாவையும் விட்டு விலகாமல், உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீ கை கொண்டால், அவைகளின்படி நடக்க செய்தால், அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால், தொடர்ந்து செவி கொடுக்கணும். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாக்காமல் மேலாவாய். ஓ ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் கடைசியில் இந்த வார்த்தையினாலே உங்களை தைரியப்படுத்தி, இத்தனை நாள் எப்படி இருந்தீர்களோ அதை பற்றி தெரியாது. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையை கேளுங்கள். அவருடைய வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள். அந்த வார்த்தைகளின்படி கவனமாய் அவைகளை செய்யுங்கள். அவைகளுக்கு தொடர்ந்து செவி கொடுத்து கொண்டே இருங்கள். இது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் சேர்த்து சொல்கிறேன். இப்படிப்பட்டதான ஜனத்தை தேவன் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். இந்த அனுபவத்தை இந்த வருஷ கடைசியிலே நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வசனத்தை கவனமாய் கேட்க, அதன்படி செய்ய, அதை தொடர்ந்து தியானிக்க, அப்பொழுது உன் வழிகளை வாய்க்கச் செய்வார் என்று உம்முடைய வசனம் சொல்லியிருக்கிறதே. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிறதே. நாங்கள் கீழாகாமல் மேலாவோம், வாலாக்காமல் தலையாவோம். இந்த வார்த்தைகள் அத்தனையும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாய் மாற்றித்தர இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அதை எங்களுக்கு செய்ததுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட, சாபத்திற்கு உட்படாமல் இருக்க, கர்த்தர் சொன்ன யாவையும் கேட்போம், கீழ்ப்படிவோம், தியானம் பண்ணுவோம், வாலாகாமல் தலையாகவும் கீழாகாமல் மேலாகவும். God bless you abundantly in this last Saturday, abundantly, again and again and again and again. Amen.